காங்கிரஸ் விஜய் பேசி கொண்டிருக்கிறார் அதுன்னு உருட்டின்னு இருக்காங்க. அது கூடுதலாக கேரளாவிலும் கர்நாடகாவிலும்ன்றாங்க. கேரளா கர்நாடகா விடு, இங்கே விஜய்க்கு என்ன தொண்டர் பலன்றான் ஒன்றும் கிடையாது காங்கிரஸுக்கு. இந்த தொண்டர் பலமே இல்லாத காங்கிரஸ் வெறும் தொண்டர்களை வைத்துக்கொண்டு கட்டுமான அமைப்பு எதுவுமே இல்லாத பாடி கட்டாத லாரியாக இருக்கின்ற தாவேகாவோட சேர்ந்தாங்கன்னா என்ன ஆகும்? தவெக பொறுத்த வரைக்கும் தனியாக நிற்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு நமக்கு தெரியும்.
ம்.
இப்போ விஜய்க்கும் அது தெரியும், தெரிய வச்சுட்டாங்க.
தெரிய வச்சிட்டாங்க.
தேடுறாரு புஸ்ஸி எங்க இருக்கிறாரு தெரிலங்க. நேற்று வரைக்கும் அந்தியூர் காட்டில் இருந்தார், இப்போ அமேசான் காட்டில் இருக்கிறான்றாங்க, எங்கன்னு தெரில. நீங்கள் போயிட்டு அரெஸ்ட் ஆகிட்டு ரிமாண்ட் பண்ணி 2 நாளில் வெளியே வந்துடலாம்.
ம்.
2 நாள் ஜாலியாக ஒரு 2 புக்கை எடுத்துகிட்டு போகணுமா, படித்தோமா ஒன்றா போனோன்னா சங்கிலியால் கட்டி வச்சு மனோகரா அப்படின்ட்டு அடி அடின்னு அடிக்க போகிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பயப்படுறவர் எப்படி அரசியலுக்கு பொதுச்செயலராக இருக்க முடியும்? நமக்கு ஒரு துணை தேவைப்படுது. நம்ம முதலமைச்சர்ன்றது நடக்காது. இந்த மாதிரி புஸ்ஸி மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. தற்காலிகமாக நம்முடைய லட்சியத்தை ஒத்தி வைப்போம் அப்படின்றதுல ஒரு உறுதியாக முடிவெடுத்து அவங்களோட என்டிஏவோட அலையன்ஸுக்குள்ளே போகிறாரு. பெரிய அடி விழும். 2011 மாதிரி ஆகும். 4வது இடத்துக்கு தள்ளப்படும் திமுக. அண்ணே நீங்களும் உட்காருங்கண்ணே, நீங்களும் பின்னாடி கை கட்டிங்கண்ணே அப்படின்ற மாதிரி கதையாகுது. போங்கண்ணே நீங்களும் போங்கண்ணே அப்படின்னு அதில் இவங்களே செட்டப் பண்ணி செல்பி கில்பிலாம் இது தேவையா இது?
செல்ஃபி எடுக்கிறது.
நான் கேட்குறேன். இப்போ அவருக்கு கூட்டம் வருதா? விஜய் இப்படி இறங்குனா என்ன ஆகும்? பிள்ளையார் சொல்லி போட்டாச்சின்னு சும்மா சொல்லுவாரா எடப்பாடி? அந்த எடப்பாடி போன்ற தலைவர்கள் எனக்கு என்னன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
எடப்பாடி 2 தடவை விஜய்கிட்ட பேசியிருக்காரு.
ஆரம்பத்தில் ஒரு தடவை சொன்னார் சார், மிகப்பெரிய ஒரு கட்சி நம்மளோட வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அப்போல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை. கரூருக்கு முன் கரூருக்கு பின்னு தான் தனியாக நிற்கிறது.
பின்
அது இனி புஷியை வச்சுலாம் நடக்காது. பிரச்சாரம் வரும்போது போலீஸ் போலீஸ் அப்படின்னா கூட ஓடி போயிடுவார். ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் நீ இப்படியே போயினார் நான் வரேன் அப்படின்ட்டு அதோட எஸ்கேப் ஆகிடுவார்.
ஒருவேளை இப்போ என்டிஏ கூட்டணிக்கு போனால் இப்போ விஜய் அவர்களுக்கு என்ன சார், சிஎம் கேண்டிடேட்டாக வர இல்லை டெப்டி சிஎம்மா இல்லை அதுக்கு ஒத்துக்குவாங்களா அவங்க?
அது எப்படி ஏங்க நீ?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான அப்துல் முத்தலிப் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது இப்போ வந்து பாஜகவினர் வந்து ஒரு பக்கம் நீங்கள் எங்கள் கட்சிக்கு வந்துருங்க நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விஜயை நாடுறதாகவும், இன்னொரு பக்கம் காங்கிரஸ்காரங்க நாங்கள் உங்களை சிஎம்ஏ ஆக்குறோங்க அப்படின்ற மாதிரி சிஎம் போஸ்டே கொடுக்குற அளவுக்கு ரெடி ஆகிற மாதிரி.
எந்த ஸ்டேட்டுக்கு?
அது தமிழ்நாட்டுக்கு தான் சார், வேறு.
ஓ இல்லை, காங்கிரஸே இங்கே இல்லை, அதான் கேட்குறேன்.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு தரப்புல இருந்து விஜய்க்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்படுதே சார், எந்த பக்கம் போனால் நல்லதுன்னு பார்க்குறீங்க நீங்கள்?
காங்கிரஸ் விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்குன்னு எந்த ஆதாரமும் கிடையாது. பேசும் அது ஒரே தடவை.
ராகுல் காந்தியே ஃபோன் பண்ணி பேசினாராமல சார்? ம்.
இந்த சம்பவம் நடந்த உடனே ராகுல் பேசினார். தப்பா கப்பா முடிவெடுத்துறாதீங்க, தைரியமாக இருங்க, நாங்கள் உங்களோட இருக்கோம்.
ம்.
அப்படியா எங்களோட இருக்கீங்களா, அப்போ நாங்கள் உங்களோட வந்துட்டுமான்னு. ஐயோ இல்லை இல்லை, எங்களோட இருக்கோம், உங்களோடையும் இருக்கோம், மனசளவில் அவங்கள்ட்ட உங்களுக்கு இதயத்தில் இடம் கொடுத்துருக்கோம், அவங்களோட இருக்கிறோம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா அதுக்கு மேலே பேச முடியாது. நான் அடிக்கடி ஒரு படத்தை இதுக்கு உதாரணம் சொல்லுவேன். இருமலர்கள்னு ஒரு படத்தில் சிவாஜி கணேசன் பத்மினி லவ் பண்ணுவாங்க.
ம்.
அத்தை பொண்ணு வந்து கேஆர் விஜயா.
ம்.
அவங்க அப்பா சொல்லுவார், அத்தை பொண்ணு கட்டிக்கணும். அதெல்லாம் முடியாது, நான் என் கூட படித்த பொண்ணு நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னா, அது போய் அவங்க அண்ணன்ட்ட பர்மிஷன் வாங்குறேன். நேபாளில் இருப்பார் அவங்க அண்ணன் ஃபேமிலி. போவோம், வரவே வராது. அந்த காலத்தில் என்ன இருக்கும், என்ன செல்ஃபோனாக இருக்குது, ஒன்றும் கிடையாது, கடிதம் போட்டால் தான் உண்டு. இவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்பார், பத்மினி பற்றி தகவலே இருக்காது. அப்புறம் இவங்க அப்பா சாவ கிடந்தோன்னே கேஆர் விஜயா பிடிச்சி கட்டி வச்சுருவார். அதுக்கப்புறம் இவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. வாழ்க்கை அதுதானே.
ம்.
ஒரு பொண்ணு வந்துடும் ஒரு 6-7 வயசில், பாட்டெலாம் பாடுவாங்க, மகராஜா ஒரு மகராணி இந்த இருவருக்கும் இவள் குட்டி ராணின்னு.
ம்.
அந்த நல்லா சந்தோஷமாக இருப்பார். கேஆர் விஜயா இதோட இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த குழந்தையுடைய டீச்சராக பழைய காதலி இருக்கும். இவர் பெஜாராயிடுவார், என்னடா பண்ணுறது, ரெண்டுக்கு நடுவில் தள்ளாடுவார்.
ம்.
அடிக்கடி போய் அதை பார்ப்பார். இதனால குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வரும். கடவுள் தந்த இரு மலர்கள்னு பாட்டெலாம் வரும்.
ம்.
இது நடந்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த அம்மா சொல்லும், என் கூட நீ வரணும்னா உன் பொண்டாட்டியும் புள்ளையும் விட்டுட்டு வா.
ம்.
என் மேலே உண்மையிலே காதல் இருக்குல்ல, நான் காதலி தானே, ஏன்னா விட்டுட்டு வா. ஏன்னா அது அந்த டைமில் வந்து அவங்க அண்ணன் இறந்ததுனால அது வர முடியாமல் போயிருக்கும்.
ஆ.
இப்போ அது கல்யாணமும் ஆயிருக்காது அதுக்கு. அப்போ நீ என் கூட வரணும்னா உன் பொண்டாட்டி புள்ளை விட்டு வானா, அது எப்படின்னு சிவாஜியா. அப்போ நல்லா போங்காகுதுல்ல, இதுதான் வாழ்க்கை. உன் மனைவி உன் குழந்தையோட வாழ்றதுல இதுதான் வாழ்க்கை.
இப்ப இதுக்கும் விஜய் அவர்களுக்கும்
என் மேலே இருந்தது முடிஞ்சிச்சு, அது நீ தேவையில்லாத இது பண்ணாலும் அருமையான படம் அது. அந்த மாதிரி உன் பொண்டாட்டி புள்ளனா திமுக, என் கூட வரதா தான் வா, தனியாக விட்டு வானா, ஐயோயோ இல்லை என் பொண்டாட்டி புள்ளைய விட முடியாது, அப்போ அங்கேயே இரு.
ம். ம்.
இதுதான் காங்கிரஸ் நிலைப்பாடு. இது தெரியாத சில மேதைகள் காங்கிரஸ் விஜய் பேசி கொண்டிருக்கிறார் அதுன்னு உருட்டின்னு இருக்காங்க. அது கூடுதலாக கேரளாவிலும் கர்நாடகாவிலும்ன்றாங்க. கேரளா கர்நாடகா விடு, இங்கே விஜய்க்கு என்ன, யாரை யார் தூக்கி சுமக்கிறது?
ம்.
காங்கிரஸே யாராவது தூக்கி சுமந்தாதான் உண்டு. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் என்ன ஆச்சு?
ம்.
மயிலாடுதுறையில் எம்பியே கிடைக்கல அவங்களுக்கு. சென்னையிலேருந்து சுதா வழக்கறிஞரை கொண்டு போய் அங்கே நிற்க வச்சு ஜெயிச்சாங்க. அது அங்கே வேலை செஞ்சது யார்? திமுக. எல்லா தொகுதியிலும் காங்கிரஸுக்கு வேலை செய்கிறது யார்? காங்கிரஸ்காரர்களா?
ம்.
இந்தப்பா உங்களுக்கு அந்த தொகுதி கொடுத்துட்டேன், நீங்கள் பார்த்துக்க மாட்டா போக முடியும். கூடயே இருந்து எல்லாத்தையும் பண்ணி எல்லா கட்சிக்கும், இப்போ திருமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, சிபிஎம் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா கட்சிக்குமே கூட்டணினா கூட்டணி பலம் ஒரு 2% இருந்தால் அது சேர்ந்து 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 ஒரு 10% இருக்கும் போது ஜெயிக்கலாம்.
எல்லா வேலையும் பார்த்து.
அதுக்கு தானே தவிர தனிப்பட்ட முறையில் தொண்டர் பலன்றான் ஒன்றும் கிடையாது காங்கிரஸுக்கு. இந்த தொண்டர் பலமே இல்லாத காங்கிரஸ் வெறும் தொண்டர்களை வைத்துக்கொண்டு கட்டுமான அமைப்பு எதுவுமே இல்லாத பாடி கட்டாத லாரியாக இருக்கின்ற தவெகவோட சேர்ந்தாங்கன்னா என்ன ஆகும்?
ம்.
ஏய் பல்லக்க தூக்குடா அப்படின்னா எல்லாம் பல்லக்கு மேலே ஏறிக்குவோம்.
ம்.
நடக்குமா நடக்காதா?
நிச்சயமா சார்.
அப்புறம் அதை வச்சுட்டு எப்படி பண்ண முடியும்? அது காங்கிரஸுக்கும் தெரியும். அதனால் காங்கிரஸ் இந்த ஒரு படத்தில் சொல்லுவானே, இந்த என்னமா கூறாண்டான்னு தெரியுமா, அந்த படத்தில் இவங்க ஒரு திருமணத்துக்கு போயிருப்பாங்க.
ம்.
தாலி கட்டும் போது அழுவு குரல் கேட்கும். யார் ஆள் வருது அப்படின்னு.
நான் தாங்க.
நான் தாங்கன்னுவான். யாரும்மா விரும்பினேன்னா அந்த இவர் ஐயர் ஒருத்தர் மந்திரம் அவர் சொல்லுவார், நான் காதலிச்சேன், ஆனால் அவங்க அண்ணன்லாம் பார்த்தா பயமாக இருந்தது, அதனால் இந்த ஜென்மத்தில் எனக்கு பிராப்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்மத்தில் ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு.
மந்திரம் இவ்வளோ பெரிய அருவாள் நீட்டிட்டு.
என்னது அடுத்த ஜென்மமா? நான் அந்த மாதிரி அடுத்த ஜென்மத்தில் ஜாயின் பண்ணிக்கலான்ற மாதிரி அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம், இந்த ஜென்மத்தில் இவங்க தான் அப்படின்ற மாதிரி.
ம்.
அதெல்லாம் நடக்காது. அரசியலில் ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு எடுக்கணும், அதுக்குரிய தகுதி இருக்கணும். தவெக பொறுத்த வரைக்கும் தனியாக நிற்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு நமக்கு தெரியும்.
ம்.
இப்போ விஜய்க்கும் அது தெரியும், தெரிய வச்சுட்டாங்க.
தெரிய வச்சிட்டாங்க.
தேடுறாரு, எங்கே பார்க்குறாரு? காங்கிரஸ் இது பாஜகலேருந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துக்கிறாங்க. விஜய் ஒரு புஸ்ஸி எங்கே இருக்கிறாரு தெரிலங்க. நேற்று வரைக்கும் அந்தியூர் காட்டில் இருந்தார், இப்போ அமேசான் காட்டில் இருக்கிறான்றாங்க, எங்கன்னு தெரில, எப்படியும் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிறாப்புல. சரி, அந்த அந்த மைக் மோகன் அவர் கூடயே சுற்றி நிற்கிறாருங்க.
ம்.
ரெண்டு பேரும் மிலிட்ரி ட்ரெஸ் போட்டு போனதா பார்த்ததை யாரோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஓ, அவர் தாடிலாம் வந்துச்சா, பயங்கரமாக தாடி வளர்ந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்காருங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த்ன்ற நபர் ஒரு கட்சிக்கு வட்ட செயலாளராக இருக்கக்கூட தகுதி இல்லாதவர்னு தெரிஞ்சு போச்சா?
ம். ஆமா.
வட்ட செயலாளர் கூட தைரியமாக இருப்பான்.
ஒரு கைது எதிர்கொள்ள முடியலன்னா அப்புறம் என்ன சார் தலைவர் அவரு?
அதுவும் இவர் என்ன கொலையா செஞ்சுட்டாரு?
ம்.
ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் போட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் போயிட்டு அரெஸ்ட் ஆகிட்டு ரிமாண்ட் பண்ணி 2 நாளில் வெளியே வந்துடலாம்.
ம்.
2 நாள் ஜாலியாக ஒரு 2 புக்கை எடுத்துகிட்டு போகணுமா, படித்தோமா, ஒன்றா போனோன்னா சங்கிலியால் கட்டி வச்சு மனோகரா அப்படின்ட்டு அடி அடின்னு அடிக்க போகிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பயப்படுறவர் எப்படி அரசியலுக்கு பொதுச் செயலாளராக இருக்க முடியும்?
ம்.
எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள்லாம் சந்திச்சிருக்காங்க. அந்த திமுக மிஸ்ஸாவே சந்திச்சாங்கல்ல.
5 ஆட்கள்.
ஏன் இன்றைய முதல்வர் ஒரு வருஷம் உள்ளே இருந்தார்ல, அடினா அடி அடி பின்னிட்டாங்க.
ம்.
யார்? ஸ்டாலினை. இவரை அடிக்கிறது 23 வயசு அப்போ ஸ்டாலினுக்கு. வீட்லேயே டீம் வருது. மிஸ்ஸா அறிவித்த உடனே முதல்வர் வீட்டுக்கு உள்ளே வருது டீமு, போலீஸ் டீமு. ஸ்டாலின் எங்கன்னு கேட்குது.
ம்.
இப்போ ஸ்டாலின் வெளியூருக்கு ஏதோ பிரச்சாரத்துக்கு போயிருக்கார். அப்போல்லாம் நாடகம்லாம் நடிப்பார். இந்த மாதிரி கலைஞர் சொல்கிறாரு, இல்லை வெளியூர் போயிருக்காப்புல, வந்தோடனே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. சரின்ட்டு ஸ்டாலின் வந்துடுறாரு. கலைஞர் ஃபோன் பண்ணி, என் மகன் வந்திருக்கார், வந்து கைது செஞ்சுட்டு போங்க.
வா.
மகனை கொண்டு போய் ஒழிச்சு வச்சுக்கிட்டு எதுவும் பண்ணல.
ஆ.
அவரும் வந்தார், இவர் ஃபோன் பண்ணி இவரே தான் இன்ஃபார்ம் பண்ணுறாரு.
ம்.
கூட்டு போகும்போதே இங்கே அவரை வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் கண் எதிரில், கலைஞர் கண் எதிரில். அதற்கு பிறகு ஜெயிலுக்கு கூட்டு போய் ஜெயிலில் அடித்து அவரை கடுமையாக தாக்குறாங்க. இந்த தாக்குதலில் இவர் சின்ன பையனாச்சே, 23 வயசு, மனைவி கர்ப்பமாக இருக்காங்க.
ம்.
யார்? உதயநிதி வயிற்றுல இருக்கார். எப்படி இருக்கும் அவங்க மனநிலை?
ம்.
இவரை ஜெயிலில் போட்டு ஜெயிலில் தாக்குறாங்க. தாக்கும் பொழுது சிட்டி பாபுன்னு எம்பி, முன்னாள் மேயர், தலைவருடைய பையனை அடிக்கிறாங்க, அது சின்ன பையனை போட்டு அடிக்கிறாங்கன்னா அவருக்கு வந்து பூந்துலாம் தடுக்கிறாரு, மிதிக்கிறாங்க.
சிட்டி பாபு. ஆ.
அவருடைய இடுப்பு எலும்பு இங்கே இடுப்புலலாம் மிதித்து கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆகி லாஸ்ட்டில் சிட்டி பாபு செத்தே போயிடுறாரு.
இந்த மாதிரி பலரை பலி
ஆனா அது ஸ்டாலின் அவர்கள் பாராட்டலாம் சார். எப்பவுமே வந்து அவர் அந்த சிட்டி பாபுன்ற விஷயத்த சொல்லுவார் சார் அவரு.
சொல்லுவார்.
ம்.
நன்றி. ஏங்க அந்த அடிலாம் ஸ்டாலின் வாங்க வேண்டிய அடி இல்லை.
நன்றி மறக்க முடியுமா சார் அதை? ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு துன்பத்தை அனுபவிச்சவங்களாம் இன்னைக்கு தலைவராக இருக்கிறாங்க. நீங்கள் 1000 விமர்சனங்கள் இருந்தாலும்
எதிர்கொண்டாங்கல்ல.
நீங்கள் உங்களை என்ன அடிக்க போகிற மயில் இறகுல கூட போட்டு அடிக்க மாட்டாங்க. ஆனால் உங்களோட தைரியம் எங்கே இருக்குது? ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியும், வீட்டை விட்டு ஓடி போய் சுப்ரீம் கோர்ட்லாம் இது பண்ணலையே, முன்ஜாமீன் இங்கே போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது ரிஜெக்ட் ஆனோன்னா வருது போலீஸு, கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா, பூஜை பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க வெயிட் பண்ணுறாங்க, டீ சாப்பிடுங்கன்ட்டு போகிறாங்க. ரெடி ஆகிட்டு வந்து வண்டியில் ஏறி போனாங்க. 28 நாள் ஜெயிலில் இருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி பலரும் இலக்கு இன்னல்களை சந்தித்து வந்தவங்க தானே. கலைஞரெல்லாம் அடித்து தூக்கி போட்டுருவாங்க காவால.
ம்.
ஒரு கூட்டத்தில் அடித்து தாக்கி தூக்கி காவால செத்துட்டான்டா அப்படின்னு விட்டு போயிடுவாங்க. அப்புறம் உயிர் பொழிச்சு வருவார். காமராஜரை அடித்து கொல்லவே போயிருப்பாங்க. இந்த மாதிரி பலருக்கும் இது நடந்திருக்கு. ஜெயிலில் 8 வருஷம், 3 வருஷம், 4, 8 வருஷம் இருந்தவங்களாம் இருக்காங்க. நல்ல கண்ணு இருக்கார் 8 வருஷம், 8 9 வருஷம் தலைமறைவு. டோட்டலாக குடும்பத்தை பிரிஞ்சு 17 வருஷம் சங்கரையாவும் சரி நல்ல கண்ணும் சரி. அந்த மாதிரி இடதுசாரி தோழர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அவ்வளோ கொடுமைகள் அனுபவிச்சிருக்காங்க.
ம்.
நீ என்ன அந்த மாதிரியா? அப்போ இவர்கள் அதுக்கு லாய்க்கு இல்லாதன்னு விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு. இந்த நேரத்தில் தான் இவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, விஜய் நம்மளால் தனியாக நின்று முடியாது அப்படின்னா தான் இவர்கள் பேச வரும்பொழுது அவர் கிட்டத்தட்ட சம்மதம் தெரிவித்து பேசுகிறார்.
பாஜகவோட என்டிஏ கூட்டணி ஓகே சார்.
என்டிஏன்னு வச்சுக்கலாம், பாஜகன்னு எதுக்கு வச்சுக்கலாம், என்டிஏ.
ம்.
இவர்கள் சொல்லுவாங்க ஆர்எஸ்எஸ். நான் அன்றைக்கே தெரியும் அவர் அந்த படத்தில் காவி கலர் சட்டை போட்டிருக்கும் போதே எனக்கு தெரியும் அவர் இது ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்னு. நான் ஆர்எஸ்எஸ்னால் நான் தீண்டத்தகாததா அப்படி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பண்ணுற கூத்துக்கு அவன் தேவையில்லையா, அவன் அந்த மாதிரியா பண்ணுறான், நீ அவன் அவ்வளோ அயோக்கியன், அவ்வளோ அருவருக்கத்தக்கவன், அவ்வளோ கொடூரமானவன் சொல்லிட்டு உன்னை சொன்னதெல்லாம் நம்பிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டால் நீங்கள் அதை விட மோசமாக இருக்கிறீங்க.
ம்.
ஒருத்தர் மோசம்னு சொல்லி வந்து இது பண்ணால் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அவங்கள ஏன் மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க?
ஆ.
சொன்னது கரெக்டுன்னு வெறுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஒன்றும் பாஜக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சியாக இல்லையே, 11% வந்திருக்குல்ல.
ம்.
அப்புறம் பாஜக தலைவர்கள்லாம் என்ன டெய்லி 2 கத்தி ஏற்றுக்குன்னு சுற்றிக்கின்னு அவனையா கொல்லணும் நான் சுற்றின்னு இருக்காங்க. அவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மதவெறி அரசியல் இங்கே பண்ணலையே தமிழ்நாட்டில். டோட்டலாக ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா கூட சில மாநிலங்கள் எனக்கு என்னென்னு இருப்பாங்க. அதை தாண்டி நீங்கள் பார்த்தா பெரிய அளவில் இந்தியாவில் என்ன பெரிய அளவில் மதவெறி, மத கலவரம் வேறு ஏதாவது நடந்திருக்கா?
ம்.
இன்னும் கேட்டால் காங்கிரஸோட இவர்களுடைய வெளியுறவு கொள்கைகள் மற்ற விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அதனால் இவர்கள் போட்டு சொல்கிறது இந்த மாதிரி அது எல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு அந்த வண்டி ஓடாதுன்னு தெரியுது. பாஜக கூட யாருமே கூட்டு வைக்கலையா? திமுக வச்சுருக்கு, அதிமுக வச்சுருக்கு, எல்லாம் தான் வச்சுருக்காங்க.
திமுகவே வச்சிருக்காங்க.
இதே திருமாவளவன் கூட இருந்திருக்கார்ல.
ம்.
அதுவும் கொடுமையான கலவரம் நடந்த பொழுதே மௌனிகளாக இருந்தவர்கள்.
ம்.
உங்களுக்கு கொள்கையெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா 2009 இன அழிப்பு நடந்தது. ராஜபக்ஷ போய் பார்த்தீங்களா இல்லையா? கொடுத்த பாக்ஸை வாங்கினீங்களா இல்லையா? ஏன் வாங்கினீங்க?
அவர் தான் என்னை கூப்பிட்டு கை கொடுத்தாருன்னு அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு.
நீங்கள் ஏன் போனீங்க? ஏன் போனீங்க?
ம்.
சரி போனீங்க, கொடுத்த பரிசு எதுக்கு வாங்கினீங்க? அப்போ உங்களை அந்த அவ்வளோ பேரை கொன்னவன்ற கோபமே இல்லைல்ல உங்களுக்கெல்லாம். அப்போ நீ உடைச்சா மண் குடம், மற்றவங்க உடைச்சா பொன் குடமா? விஜய் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு இன்றைக்கி எந்த பெட்டர், திமுகவை நம்மளை தனியாக அடித்து நிற்க அடிக்க முடியாது. அப்போ நமக்கு ஒரு துணை தேவைப்படுது. நம்ம முதலமைச்சர்ன்றது நடக்காது. இந்த மாதிரி புஸ்ஸி மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. தற்காலிகமாக நம்முடைய லட்சியத்தை ஒத்தி வைப்போம் அப்படின்றதுல அவர் உறுதியாக முடிவெடுத்து அவங்களோட என்டிஏவோட அலையன்ஸ்குள்ளே போகிறார்.
இப்போ என்டிஏ அலையன்ஸோட போனாருன்னா இப்போ அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் 2026ல்?
என்னங்க விஜய்க்கு 20%ன்னு சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட ஒரு 39% இருக்குது.
ம். 50 தாண்டிடுவாங்களா சார்?
அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், 50%ம் இங்கே இவர்களுக்கு மேலே எவ்வளோ மரியாதை இருக்குது, இவங்க மேலே எவ்வளோ கோபம் இருக்குல்லாம் பார்த்துக்குங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். பெரிய அடி விழும். 2011 மாதிரி ஆகும்.
ம்.
4வது இடத்துக்கு தள்ளப்படும் திமுக, 3வது அல்லது 4வது இடத்துக்கு. ஏன்னா நீங்கள் அங்கே ஏடிஎம்கே அடிச்சிருவாங்க. விஜய்க்கு 40-50 கொடுத்தா கூட அதில் 90% அடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. பாஜகவும் அதே மாதிரி.
ம்.
அப்போ இதெல்லாம் போக தான் அவங்களுக்குன்ற மாதிரி ஆகிடும். வாக்கு எண்ணிக்கையும் சரி, அந்த சூழ்நிலை, பொதுமக்கள் கருத்து, ஜெயிக்கிற கூட்டணி இது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. இந்த கவர்மெண்ட்டு வந்து இதெல்லாம் மீறி என்னையா பண்ணாங்க, அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வாக்களிக்கிற அளவுக்கு பெரியாதுன்னா ஒன்றும் கிடையாது.
ம்.
இவங்களா சொல்லிக்கிறாங்க, நாங்கள் அதில் சிறப்பு இதில் சிறப்புன்னு. ஆனால் ஜனங்களை சொல்லணும், அவங்களாம் கரண்ட்டு பில்லே ஏற்றலப்பா, இவங்க வந்து கரண்ட்டு பில்லை ஏற்றிருக்காங்க, பால் விலை ஏற்றிருக்காங்க, விலைவாசி எங்கேயோ போயிடுச்சு, தலைக்கு மேலே போயிடுச்சு, வருமானம் அப்படியே இருக்குது அப்படின்னு.
ம்.
1 லட்சம் பேர் வருஷத்துக்கு வேலை வாய்ப்புன்னாங்க. மொத்தமே 38,000 பேர் தான் டிஎன்பிஎஸ்சிலே 4 வருஷத்தில் எடுத்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தா இவர்கள் சொன்னது ஒன்று செஞ்சது ஒன்று தான் இருக்குது. லேப்டாப்பு கொடுக்குறேன்னாங்க, கொடுக்கவே இல்லை.
ம்.
இப்போ அந்த மாதிரி ஃபேமிலிலாம் வாங்கினா அந்த ஃபேமிலி என்ன சொல்லும்? ஏ கொடுத்தாங்கப்பா, 4 ஓட்டு இருந்தால் 4 ஓட்டு இவங்க விழும் இல்லையே. கல்வி கடன் ரத்துன்னாங்க, எங்கே? விவசாய கடன் 12,000 கோடி ரூபா ரத்து பண்ணுவோன்னு ஏடிஎம்கே அறிவிக்குது. இவங்க வந்து கண்டுக்கவே இல்லையே.
ம்.
இன்றைக்கும் விவசாயிகளுக்கு 1000 பிரச்சனை இருக்குது. நேற்று கூட சசிகலா அவங்க ஒரு அறிக்கை விட்ருக்காங்க, நெல் மூட்டைகள் இது வரைக்கும் கொள்முதல் பண்ணாமல் வார கணக்கில் அப்படியே கிடக்குது அப்படின்னு.
ஆ.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவர்கள் படுற கஷ்டங்கள்லாம் இருக்குல்ல. இது எல்லாத்துக்கும் மேலே அடுத்த மாதம் மழை ஆரம்பிக்குது.
ஆமாம் சார்.
சென்னையிலேருந்து பல மாவட்டங்களில் இவங்களுடைய நிவாரணம் பண்ணி பார்ப்போம். இந்த தடவை பயங்கரமாக இருப்பாங்க நிவாரணம்.
வழிகள்.
எல்லாம் கோட்டு சூட்டு எல்லாம் இந்த ஷூலாம் வாங்கி வச்சுக்கின்னு போய் நின்றுக்கின்னு நிவாரணம்லாம் கொஞ்சம் வேகமாக இருக்கும். என்ன இருந்தாலும் ஜனங்க நீங்கள் பண்ணி வச்சுக்கிற கூத்துக்கு சென்னையெலாம் என்ன ஆக போதோ தெரியாது.
ம்.
ஏன்னா இந்த தடவை எல்லா இடத்துலையுமே க்ளவுட் பஸ்டர் வந்து பயங்கரமாக இருக்குது.
ம்.
மேக வெடிப்பு. நமக்கும் அது வராதுன்னா சொல்ல முடியாது, என்ன ஆக போதும் தெரியல.
சரி, ஓகே சார். இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ கரூர் மக்களை பார்க்க வருதுன்னா நேராக அவர் வர வேண்டியதானே சார்? எதுக்கு கோர்ட்டுக்கு போகிறாரு? எதுக்கு வந்து டிஐஜி ஆஃபீஸ் லெட்டர் போடுறாரு? அதுவும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மண்டபத்தில் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு நீங்கள் வந்து பார்க்கணும், வாகனத்தை பின்தொடரக்கூடாது, இந்த அளவுக்கு ஏன் சார் பண்ணணும் அவங்க?
அப்படிலாம் விஜய் சொன்னார்னு யார் சொன்னா?
அது நியூஸில் வந்துட்டுருக்கேன் சார். விஜய் சொல்ல சார், அவங்க தரப்பு போய் வந்து டிஐஜி அந்த இது ம்.
நியூஸ் அவங்கள்ட்ட தானே கொடுத்தாங்க, இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? நான் போய் டிஜிபிட்ட லெட்டர் கொடுக்குறேன், உங்களுக்கு எப்படி தெரியுது?
ம். அது வெளியே சொல்லக்கூடாது சார்.
எப்படி?
அது.
நான் ஒரு மனுங்க எழுதி கொடுக்குறேன் சார், இந்த மாதிரி விஷயம்
ஆ. சரி. ஓ, யூடியூப் சேனல் எல்லாருமே எடுத்து அவர் என்ன கேட்டிருக்காரு, என்ன பண்ணி அண்டர்லைன் பண்ணிலாம் சார் பண்ணுறாங்க சார்.
அப்படின்னு. என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்?
ம்.
இன்னும் கரூரில் போய் இவங்க கொடுக்கவே இல்லை பர்மிஷன். நேற்று 11 மணி வரைக்கும் அந்த எஸ்பி உட்காந்துருக்காப்புல.
ஆ.
இவங்க உட்காந்து மனு தயாரிச்சுன்னு இருக்காங்க. ஏப்பா இதை அடிப்பா, இதை எழுதுப்பா, அது வேணாப்பா, இப்படி எழுதுப்பான்னு எழுதி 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 டைம் ஆயிடுச்சு, போகவே இல்லை.
ம்.
எந்த இடத்துல கேட்கணும்னு கூட இவங்களுக்கு இப்போ வரைக்கும் குழப்பம். இவ்வளோதான் இவங்க லெவலு. அப்புறம் அதை கேட்டாங்க இதை கேட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன் விஜய் கேட்குறாருன்னு கேட்குறாங்க. ஏன் அவர் கேட்டாரா, இவர் போனாரா, அவர் போனாரா, இவர் மட்டும் ஏன் கேட்குறாருன்னா இவர் தானே காரணகர்த்தா.
ம்.
அப்போ இவருக்கு அந்த ஒரு அச்சம் இருக்கும்ல, அது ஒன்று. ரெண்டாவது, இவர் போனால் கூட்டம் வருமா? இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் ரோட்டில் போகிறாரு, அண்ணே நீங்களும் உட்காருங்கண்ணே, நீங்களும் பின்னாடி கை கட்டிங்கண்ணே அப்படின்ற மாதிரி கதையாகுது, போங்கண்ணே நீங்களும் போங்கண்ணே அப்படின்னு. அதில் இவங்களே செட்டப் பண்ணி செல்பி கில்பிலாம் இது தேவையா?
செல்ஃபி எடுக்கிறது.
இது நான் கேட்குறேன். இப்போ அவருக்கு கூட்டம் வருதா? விஜய் இப்படி இறங்குனா என்ன ஆகும்?
ம். அவ்வளோதான் சார்.
கையை காலெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு போயிடுவானுங்க, தனித்தனியாக எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. கொஞ்சம் பேர் முடியை பிடிச்சி ஆஞ்சி, ஏய் விஜய் முடி இவ்வளோ இவ்வளோதானே அத்தை அப்படின்ற அளவுக்கு இருக்கும்.
ஒன்றும் இல்லை சார். அவர் உட்காந்துட்டு போன சேரையே வந்து போன பிறகு அத்தனை செல்ஃபி எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறானுங்க.
சேரு அந்த சேரை ஏலம் விட்டாலே எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. அந்த சேரை ஏலம் விட்டாலே பெரிய தொகைக்கு எடுப்பானுங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிற இதில் இப்போ அவர் கரூருக்கு போகிறாரு, இவ்வளோ இன்சிடென்ட் நடந்த பிறகு போகிறாரு. அப்போ அவர் இன்னொன்று மற்றவங்க போய் பார்த்துட்டு வராங்க, இவர் வந்து அவங்களுக்கு நிதி கொடுக்க போகிறாரு. அப்போ ஒரு இடத்துக்கு வர வச்சு ஒரு 3 மணி நேரம் அவர் இருக்க போகிறாரு.
ம்.
அப்போ எனக்கு என்னென்னு போயிட முடியுமா? போலீஸ் பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் தேவை தான். அந்த இடத்துக்கு ஒரு இடத்த சொல்லி அதுவும் அந்த கூட்டம் நடத்துறதுன்னா அதுக்கு பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு தான் பர்மிஷன் கேட்குறாங்க.
ம்.
இவரில் மற்றவங்களாம் கண்ணாங்கன்னா மற்றவங்க போய் என்ன கூட்டமாக நடத்துனாங்க, போனாங்க, ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க, வந்தாங்க, வெளியில் பேட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இவர் ஒரு மண்டபத்தை தேர்ந்தெடுத்து அங்கே இவர் வந்து அவரில் எல்லாரையும் உட்கார வச்சு ஒவ்வொருத்தராக பேர் சொல்லி கூப்பிட்டு கொடுக்க போகிறார். பேர் சொல்கிறது கூட இப்போ இவர் இல்லைங்க, ராஜமோகன் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இதோ வருகிறார், 3 எழுத்து முத்து, எங்கள் சொத்து விஜய், என்ன சொல்ல போகிறாங்களோ தெரில. வேணா அதுக்கு வேணால் வேற ஒருத்தர் தொப்பி குல்லா தாடிலாம் வச்சு ஒரு பாய் வந்து சொல்லுவார், இதோ நம்மளுக்கே வந்திருக்காருன்னு. யாரா அது, யாரா புதுசாகிறாரு? ராஜ்மோகன் தான்டா, மாறு வேடத்தில் இருக்கிறாருடா, அதனால தான் பாய் மாதிரியே பேசுகிறாரு பாருடா அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொருத்தர் சேட்டு ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, அரே நம்மளுக்கு இவர் யார், இவர் என்டிஏலேருந்து பேச வந்துக்கிறாரு போல, ஏய் நல்லா பாடுறா புசிடா
இல்ல சார். என்ன ப்ராப்ளம்னா சார், அப்படி ஸ்டேஜ்ல வீர வசனம் பேசிட்டு எங்கள தொட்டுப்பார், எங்கள இது பண்ணிப்பார் அப்படின்ட்டு, இப்படி போய் ஒளிவு மறைவுன்னா அவங்களுக்கு தெரியாதா சார்? இப்படி கழுவி ஊத்துவாங்களே.
அது ரீலு, இது ரியலு. ரீலுக்கும் ரியலுக்கும் எப்பவுமே வித்தியாசம் உண்டு.
ம்.
அதனால் இது என்னங்க என் போலீஸே சொல்லுதுங்க, சார் இந்த தீபாவளி வரைக்கும் பார்ப்போம், இல்லாட்டி நாங்களே போஸ்ட் அடித்து ஒட்டுற போகிறோம். யோ உங்களை நான் கைதே பண்ணல, அந்த எண்ணமே எங்களுக்கு கிடையாது, நீ வாட்டில் சாதாரணமாக வெளியே வாங்கப்பா, எங்களுக்கு கெட்ட பேர் உருவாக்கினே இருக்கிறீங்க அப்படின்னு.
ஆமா சார். 5 தனிப்படை பிரிவு அமைச்சர் மட்டும் ஏன் இன்னும் பிடிக்கலன்னு இருக்கு.
தனிப்படை, 8 தனிப்படை, அப்புறம் இன்டர்போல் உதவி நாடி இருக்கிறார்கள், ஹெலிகாப்டர் மூலம் தேடுகிறார்கள், அப்புறம் ட்ரோன், இந்த யானைங்க வச்சு மிருகங்கள்லாம் தேடுவாங்களா ட்ரோன் வச்சு, அந்த மாதிரி தேடுறாங்க அது இதுன்னு.
ம். ம்.
அதனால் இது எதுவுமே தேவையில்லை. அவங்க தான் கண்டுக்கலையாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணோன்னா ஆதவ அர்ஜுனா அரெஸ்ட் பண்ணுவாங்க மாட்டாங்களா?
ம். ம். ஆமா சார்.
ஏன் அவரை பண்ணாமல் இருக்காங்க? அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணுற இது கிடையாது.
ம்.
பண்ணி அது மூலிமா ஒரு பெரிய சிம்பதியை உருவாக்க வேணான்னு சும்மா ஃபார்மல் அரெஸ்ட்டு 2 மாவட்ட செயலர் அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஏன்னா நாளைக்கு கோர்ட்டு கிட்ட கேட்டுச்சுன்னா அதை பண்ணியிருக்காங்க பொறுப்பாளர்கள், இவங்க தான் பர்மிஷன் கேட்டவங்க அரசு.
ம்.
சிடி நிர்மல்குமார் மதுரையில் தான் இருக்காரு.
ஓ!
அவர் ஒன்றும் அமேசான் காட்டுக்குள்ளே ஓடி ஓடி இல்லையே, அவர் அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே?
ம்.
அதுவும் அரசு பண்ணால் அந்த இதுலேயே இல்லாத ஆளுங்க 2 பேர் தலைமறைவாகிறாங்க. அந்த மீமில் சொல்கிறாங்க, ஒருத்தர் குஞ்சு ஓடுவார், ஏய் லயோலா மணி ஒன்னெல்லாம் யாரும் தேடல, நீ ஏன் ஒளிகிற அப்படின்னு.
உன்ன தேடவே இல்லையா?
அதனால் அண்ட் அதர்ஸ் போட்டாங்கல்ல, அதில் நம்ம வந்துடுவோமோ அப்படின்னு.
ம். ம்.
ஏம்மா அவனெல்லாம் பிடிச்சி என்னப்பா பண்ண போகிறாங்க? அப்படியே இது பண்ணாலும் ஜாமீன் கேட்டால் கொடுக்க போகிறாங்க. நான் கஸ்டடி எடுத்து கையை காலெல்லாம் கட்டி வாயில் கட்டையை சொருவி காலில் நான் அடிக்கவா போகிறாங்க? அது எதுவுமே நடக்க போகிறதில்ல. அதனால் இவர்கள் வந்து கஷ்டம் வந்தால் எப்படி இருப்பாங்க? ஒருத்தனை பொறுப்புனா எப்படின்னா, ஒருத்தனை பற்றி தெரியணும்னா கடன் கொடுத்துப்பார், இல்லாட்டி பொறுப்பை கொடுத்துப்பாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
கடன் கொடுத்தா தெரிஞ்சிடும். 2 தடவை அப்படியே வரவன் அந்த வீட்டு பக்கம் வரமாட்டான். அப்புறம் கேட்டால் திட்டுவான். லாஸ்ட்டில் அவனே சண்டை போட்டு போயிடுவான். ஏன்னா அப்போ தான் நீ துட்டு கேட்க மாட்டீங்க.
ம்.
கடன் அன்பை முறிக்கும், முறிச்சிடும். இரண்டாவது பொறுப்பு கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அக்கா இது ஒன்றுக்கும் லாய்க்கில்லை போல, இதை போய் இங்கே உட்கார வச்சோம் பாருங்க, அதான் இங்கே இப்போ தெரிஞ்சுது. அதனால் வந்து இவர் வந்து வேறு வழி இல்லை, என்டிஏ நோக்கி நகர்றாரு. பர்மிஷன் கேட்கறதுன்றது வந்து இந்த விவகாரத்தில் தான். இவர் தான் கூட்டம் நடத்துறதுனால இவர் பர்மிஷன் கேட்குறாரு. அதை வந்து என்னன்னா, இவர் போய் எல்லாரையும் பார்த்து துட்டு கொடுத்துட்டு சப்போஸ் உலக அதிசயமாக ஒரு 10 நிமிஷம் பேசிட்டாரு வச்சுங்க, இதை கொடுத்தாலே அவருக்கு பேர் பாதி சரியாயிடும்.
ஆ. ஆயிரும்.
ஆவனா பாவி அப்படிங்கிறாரியா அப்படி இப்படின்னு பேசிட்டாருன்னா முடிஞ்சுது கதை. அப்போ இதெல்லாம் இவர்களுக்கு பெரிய பாதிப்பாக இருக்குது. அதனால் சமூக வலைதளங்களில் விஜயை போட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது பண்ணிட்டார், இது பண்ணிட்டார், எனக்கு போலீஸ் ட்ரெஸ் வேணும்னு கேட்குறான்னு கூட நாளைக்கு ஒருத்தன் போடுவான். எனக்கு டிஜிபி கூட வேண்டும், விஜய் கோரிக்கை, இதெல்லாம் அநியாயமா இல்லையா அப்படிலாம் போடுவான். அதையும் 10 பேர் எடுத்து ரீட்வீட் பண்ணுவான்.
ம்.
இருந்தாலும் போலீஸ் ட்ரெஸ் கேட்கறது தப்பு அப்படின்லாம் போடுவான்.
ம். <laughs>
எப்படியா கேட்டார், உனக்கு எப்படியா தெரிஞ்சது, அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க.
ம். சார் அதே மாரி இப்ப நேத்துக்கு edappadi palanisamy அவர்கள் கூட்டத்துல கூட வந்து இந்த தவெகவோட கொடி காட்டுறாருங்க. ஸோ கூட்டணி உறுதியா. அவர் வேற சொல்றாரு, பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்றாரு. ஆனா கடைசியா போய் பார்த்தோம்னா அதிமுகவினரே வந்து தவெக கொடி எடுத்து காட்டுறாங்கன்ற மாதிரி நியூஸ் எல்லாம் போடுறாங்களே சார்.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சின்னு சும்மா சொல்லுவாரா எடப்பாடி? அந்த எடப்பாடி போன்ற தலைவர்கள் எனக்கு என்னன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
எடப்பாடி 2 தடவை விஜய்கிட்ட பேசியிருக்காரு.
ஆரம்பத்தில் ஒரு தடவை சொன்னார் சார், மிகப்பெரிய ஒரு கட்சி நம்மளோட வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அப்போல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை, முயற்சி எடுக்கிறாங்க தெரியும்.
ம்.
இது கரூருக்கு முன் கரூருக்கு பின்னு தான்.
பின்.
அது வரைக்கும் இவங்களே பெரிய தெனாவட்டாக தான் இருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் வேற. கரூர் வந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டுச்சு விஜயை, விஜயுடைய மனசையே மாற்றிடுச்சு. இன்னொன்று இந்த புசி கிசிலாம் கொன்றுவேன், ஓடி போயிடு, சும்மா அடிச்சே கொன்றுவேன், போயிடு, போ, ஆமாம் ஓடு அப்படின்ற அளவுக்கு விஜய் கடுப்பில் இருக்காப்புல.
இனிமேல் பாராட்டினேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
மற்றவர்களாலே பெருசாக டிஎம்கே ஆதரவாளர்கள் சில பேர் இருக்காங்கல்ல, அவங்களாலாம் டாமினேட் பண்ண முடியல.
ம்.
அதனால் இவங்களை வீழ்த்தணும்னா நம்ம இங்கே போனால் தான் முடியும், தனியாக நின்னாலும் முடியாது. நானே பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்கேன், 4 ஆப்ஷன். ஒன்று தனியாக நிற்கிறது, அது இனி புஷியை வச்சுலாம் நடக்காது. பிரச்சாரம் வரும்போது போலீஸ் போலீஸ் அப்படின்னா கூட ஓடி போயிடுவார். ஆனால் ஒரே ஒரு நிமிஷம்ண்ணே, நீ இப்படியே போயினார் நான் வரேன் அப்படின்ட்டு அதோட எஸ்கேப் ஆகிடுவார். எங்கேப்பா புஷியை காணும், தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார், ஓகே விடு. ரெண்டாவது ஆப்ஷனு கட்சியை கலைக்கிறது, மன்றம் மீண்டும் மன்றமாயங்கன்னா அது அசிங்கம்.
ம்.
மூணாவது ஆப்ஷனு வைகோ மாதிரி தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்னாலும் அதுவும் அசிங்கம். ஆனால் இதில் எது பண்ணாலும் ஓட்டு என்டிஏக்கு போயிடும்.
ஆமாங்க.
நாலாவது ஆப்ஷனு என்டிஏ கூட போய் நிற்கிறது, லாபம் தானே.
ம்.
40-50 எம்எல்ஏ கிடைக்கிறாங்க, ஒரு பெரிய பாதுகாப்பு கிடைக்குது. இன்னும் நீங்கள் ஒன்றும் தேவையில்ல, அவங்களே தூக்கி சுமப்பாங்க. தோ பாருங்கள் வேட்பாளர் இவர் தான் புஸ்ஸி ஆனந்த் வருகிறார், அஞ்சா நெஞ்சன் 2.0 உங்கள் முன்னால் வந்து கொண்டிருக்கிறார், அஞ்சா நெஞ்சன் 2.0 அப்படி இப்படின்னு சொல்லின்னு இருப்பாங்க. இவரும் அப்படியே பண்ணிட்டு சின்ன கிண்ணம் எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. ஜாலியாக போய் எம்எல்ஏ ஆக வேண்டியதான் பாக்கி. அஞ்சா நெஞ்சன் 2.0 புஸ்ஸி ஆனந்த் என்கின்ற நான் அப்படின்னு பதவி ஏற்றுக்க வேண்டியதான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லையா.
ஒருவேளை இப்போ என்டிஏ கூட்டணிக்கு போனால் இப்போ விஜய் அவர்களுக்கு என்ன சார், சிஎம் கேண்டிடேட்டாக வர இல்லை டெப்டி சிஎம்மா, இல்லை அதுக்கு ஒத்துக்குவாங்களா அவங்க?
அது எப்படி ஏங்க நீ அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படிங்க இது பண்ணுவாங்க?
ம்.
இவர் வந்து ஒரு பார்ட்டு என்டிஏல மேஜர் கட்சி ஏடிஎம்கே, அவங்க கிட்டத்தட்ட 140 சீட்டு வரைக்கும் நிற்பாங்க. மற்றவங்க 30, 50 அப்படின்னு நிற்பாங்க. அதில் இவர் ஜெயிச்சாருன்னா எதிர்கட்சி தலைவராக உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க தவிர மெஜாரிட்டி வந்துட்டால் அதிமுகவும் சரி திமுகவும் சரி ஆட்சியில் பங்கு கொடுக்காது. ஒருவேளை மெஜாரிட்டி கிடைக்கலன்னா அப்போ ஏறி மிதிப்பாங்க பாருங்க, அப்போ தெரியும் பாஜக பற்றி edappadi palanisamy. அது அவர் பார்த்துருக்காரு பல தடவை, அதனால் சமாளிச்சுக்குவார்.
ம்.
ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பு வரத்துக்கு ரொம்ப கம்மி. அதனால் மெஜாரிட்டி கிடைக்கும். இவர்கள் வந்து இது பண்ணி எதிர்கட்சி என்னங்க அதுவே கேபினெட் அந்தஸ்துங்க, ஒரு காரு, அரசாங்க கொடி, அப்படியே ஒயிட் ஷர்ட் போட்டு தலைவா அப்படின்னு பேக் டு லீட் அந்த மாதிரி போட்டு உக்காரலாம்.
ம். ம். லீவ்.
கூட எதிர்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் அஞ்சா நெஞ்சன் 2.0 எப்படி இருக்கும் பக்கத்தில்.
இதோ வருகிறார் உங்கள் முத்து அப்படின்னு. அது பக்கத்தில் வெங்கட்ராமன், அதுக்கு பக்கத்தில் தாகிரா, அது பக்கத்தில் ஆதவ அர்ஜுனா.
ம்.
யோ பின்னாடி போய் உக்காரியா, மறைக்குதுன்னு முன்னாடி நின்று ஹைட்டாகிற பின்னாடி உக்காரு அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு டீமாக உட்காருமா உட்காராதா?
நிச்சயமா சார்.
அப்புறம் கசக்குதா? அதனால் அந்த பேச்சுவார்த்தைலாம் போகிறதுனால தான், பல சுற்று நடந்ததுனால தான் இவர் வந்து அந்த வார்த்தையை சொல்கிறார். யார்? எடப்பாடி. இன்னொன்று, விஜய் அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட்டு விஜயை வச்சு செஞ்சுட்டாங்க எல்லாரும்.
ஆமா சார்.
விஜயை வந்து ஒரு கொலை குற்றவாளி ரேஞ்சுக்கு, இன்டர்போல் போலீஸ் தேடுற ரேஞ்சுக்கு பண்ணாங்க. அவர் ஓடுறதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுன்னு அவரும் வாழ்க்கையில் இப்படி சந்திக்கலல்ல, ஓடுறா முதல்ல போய் பட்டினப்பாக்கம் வீட்டில் உக்காந்துடணும் பனையூரில், அப்போ தான் நிம்மதின்ற அளவுக்கு ஓடினார். இதை வச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக அடித்தாங்க. காலையில் வந்தோன்னா எல்லாம் ஜாலியாக போய் மைக்கை நிட்டுறாங்க எடப்பாடிட்ட. இவரும் இவர் பங்குக்கு போட்டு மிதிக்க போகிறாருன்னு. அவர் அப்படியே தலைகீழ இவங்க ஆதரவாக பேசணுன்னே தொண்டர்கள்லாம் சந்தோஷம்.
ம்.
சே, நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் நீங்கள் சண்டை போட்டுன்னு இருப்பீங்க பக்கத்து வீட்டில், அப்படியே முறுக்கினே இருப்பீங்க. அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தோன்னே நீங்கள் போய் நின்று என்னங்க பிரச்சனை, என்னங்க இந்தாங்க நம்மளோட செலவு வச்சிங்க அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லைங்க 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 வச்சிங்க நீங்கள் பார்த்துக்கலாம் வாங்க, வேறு என்னங்க வேணும், வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா உண்மையிலேயே அவங்க சாதாரண நட்போட மனம் நெகிழ்ந்து போயிடுவாங்க.
ஆமா சார்.
எவ்வளோ திட்டிக்கிறோம், வண்ட வண்டியாக திட்டிக்கிறோம், இன்னைக்கு பாடுறா கஷ்டம்னோன்னா எவனோ எகிர்றான் செதறான், கூட இருக்கிறவனே காணோம், காட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சிட்டான்.
<laughs>
இவர் பாடுறா நம்மளை வந்து அவர் என்ன மனநிலையில் இருப்பாரோ இந்த நேரத்தில் போய் அவரை போய் நீங்கள் குற்றச்சாட்டுறீங்க, ரெண்டு சைடும் தான் தவறு இருக்குன்னுலாம் பேசுகிறாரு.
ம்.
என் தலைவனை இப்படி பேசின தலைவா அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க.
ம்.
தலைவனுக்கெல்லாம் தலைவா அப்படின்னு நான் அடிக்கடி சொல்கிறது. இந்த பாட்சா படத்தில் இந்த தங்கச்சியை பிடிச்சி இழுத்தோன்னே எஸ்ஐ போய் அடிச்சோன்னு ஆனந்தராஜ் டீம் வந்து வைக்கவும் பாரு, எஸ்ஐக்கு வாயெல்லாம் கிழிஞ்சிரும்.
ம். ஓகே. ம்.
அப்போ ஒரு கை வந்து தள்ளிட்டு உள்ளே போ அப்படின்ட்டு வரும். அதான்டா எடப்பாடி, அந்த எஸ்ஐ தான் நம்ம விஜய், ஆனந்தராஜ் தான் அந்த டீமு.
ம். டீமே.
தெரிஞ்சிச்சா இப்போ யார் ஹீரோன்னு? நீ கிடையாது. நீ என்ன தான் போலீஸ் ட்ரெஸ் போட்டிருந்தாலும் அவன் என்னதான் அவன் பெரிய ரவுடி, அவன் வச்சு 4 சாத்து சாத்தணும், உன்னால் என்ன பண்ண முடியும்?
ம்.
உன் கண்ணதுலேயே உன் தங்கச்சியை சேலையை பிடிச்சலாம் இழுக்க போவாங்கல்ல, அப்போ தானே வருவார் இவர்.
ம். ம்.
அது வரைக்கும் கெஞ்சிக்கிட்டு இருப்பார் ரஜினி. அதனால் தெரிஞ்சிச்சு இப்போ யார் பாட்சான்னு. அதனால் பாட்சான்றது எடப்பாடி தான் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. கூட இருக்கிற டீம் தான் என்டிஏ. அப்போ இந்த டீம் தான் வெயிட்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதோட இவர் இணைகிறாரு. அதுக்கு அடுத்தது யார்? அண்ணாமலை.
ம்.
அவர் கொடுத்த பேட்டி இன்னும் தசை திருப்பிச்சு. அப்போ டேய் நம்மளை ஏற்ற ஆள் இவனு தான்டா, கரெக்டாக இவனு தான்டா அடிப்பானுங்க, நம்மளால பேசவே வராதுடா, பேசவே வராதுன்னு.
பேசவே வராது சார். உண்மையில அவங்க எவ்வளோ அழகா பேசுனாங்க அவங்க.
என்ன அழகாக அடி, என்னடா க்ரௌடு மேனேஜ்மெண்ட், உங்கள் க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டு அப்படின்னு அடி அடி.
பாயிண்ட் பை பாயிண்ட் பேசுனாங்க. ம்.
அண்ணா க்ரௌடு மேனேஜ்மெண்ட்னா அப்படின்னு அந்த பாஷையிலே போட்டு அடிக்கிறதுனால இவங்களுக்கு சந்தோஷம். அதனால் இவன் வேறு சனிக்கிழமை சனிக்கிழமை கொடி தூக்குற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான். இப்போ வேறு வழி இல்லை, கொடி இருக்குது, சரி போ நம்ம தலைவனுக்கு தலைவங்கிறான்டா, போடுறா புறா கொடியா அப்படின்னு. அதில் எவனோ கொடியை வாங்கி நான் ஏறி பிடிப்பேன்டா எனக்கு அப்படின்னு பிடிக்கிறான். அதை வந்து இவனுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறானுங்க.
டிஎன்ஏ எடுத்து பார்த்தா ஏடிஎம்கேன்னு வருதுங்க. அதனால் ஒரு ஏடிஎம்கே. நேற்று ஒரு 20-25 பேர் கொடி பிடிச்சி எல்லாரும் டிஎன்ஏ எடுத்தால் எல்லாம் ஏடிஎம்கேன்னு வருமா?
ஒரு கூடி பிடிச்சிருந்தாங்க.
டிஎம்கேன்னு கூட வந்துடும். ஏய் என்னப்பா நம்மளால அங்கே இருக்கிறாப்புல அப்படின்னு. அதனால் தன்னெழுச்சியாகவும் தொண்டர்கள் போகிறாங்க.
ம்.
பாஜக கதை தான். அதனால் அது ஒன்றும் பண்ண முடியாது, அது இயற்கை, போய் தான் தீருவாங்க.
Okay sir.
நாளைக்கே விஜய் ஒதுங்கினா கூட காலி பண்ணணும்பா, இவர் தான்ப்பா கரெக்டுன்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
Okay sir. Sir உங்கள் பொன்னான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.